ஆடியோ புக்ஸ் வழங்கும் நிர்மலா ராகவன் கதையை கேட்கும் முன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நோட்டிபிகேஷனையும் ஆன் செய்து கொள்ளுங்கள் வாசுகி தொலைபேசியை கீழே வைத்த விதம் எடை கொண்டது என்று என்ன தோன்றியது அதிசயமாக பார்த்தார் விவேகன் எதற்கும் கலங்காத பல ஆண்களும் எட்ட முடியாததொரு உயரத்தை எட்டியிருந்தால் வாசுகி நாற்பத்தைந்து வயதுக்குள் வக்கீல் அரசியல் கட்சி ஒன்றின் பெண் பகுதி தலைவி செனட்டர் என்று படிப்படியாக ஏறியிருந்தார் இப்படிப்பட்டவளே அதிரும்படி அப்படி என்ன செய்தி வந்திருக்கும் ஆரம்பத்தில் தான் அளித்த ஊக்கத்தையும் பக்கபலத்தையும் மறந்து இப்போதெல்லாம் தன்னை மதித்து மனைவி எதுவும் சொல்வதில்லை என்ற வருத்தம் அவருக்கு உள்ளுற உண்டு அதை மறந்து யாருமா என்று கனிவுடன் கேட்டார் இப்போதாவது தன் மீது சாயமாட்டாளா என்ற நப்பாசி அக்கேள்வியில் தொக்கியிருந்தது உயிரற்ற குரலில் வந்தது பதில் போலீஸ் விபத்தான் விவேகன் அதிர்ச்சியுடன் மூச்சு எடுத்துக்கொண்டது வெளியே கேட்டுவிட்டது ரவி காரை எடுத்துட்டு போனானா அவள் பதில் சொல்வாள் என்று அவர் எதிர்பார்க்கவில்லை வேறு எதுவும் அவளை அவ்வளவு தூரம் பாதிக்காது என்பது அவருக்கு தெரிந்த விஷயம்தானே ஏற்கனவே ஒரு முறை பதினாறு வயசு தானே ஆகுது அதுக்குள்ள எதுக்கு இவனை தெருவுல காரை வச்சுக்கிட்டு சுத்த விடுற என்று கண்டித்திருக்கிறார் அவரது ஆற்றாமை புரியாது உங்களை யாரும் கேட்கல சும்மா இருங்க எல்லாம் எனக்கு தெரியும் என்று வழக்கம் போல தட்டிவிட்டு பிறகு சற்று தனிந்து போய் ரவிக்கு இருபது வயசான மாதிரி தெரியுதுன்னு எல்லாருமே சொல்றாங்க அஞ்சு வயசுக்குள்ளேயே எல்லா காரோட பேரையும் கண்டுபிடிப்பானே இப்ப ஓட்ட தெரியுது அப்புறம் என்ன என்று அவர் வாயை அடைத்தால் அவளை பொறுத்தவரையில் பெற்ற மகன் அவன் வயது பிள்ளைகளை விட சற்று உயர்ந்த நிலையில் காரும் தானுமாய் இருந்தால்தான் அவனுக்கு ஓர் உயர்ந்த அந்தஸ்து என்று நினைத்தாள் அத்துடன் தான் அவனுக்காக செலவிட முடியாத நேரத்தை பணத்தால் ஈடுகட்டி விடுவது போலவும் ஆகும் அதன் பலன் என்று தெரியாமலையா லைசன்ஸ் இல்லாம கார் ஓட்டக்கூடாது குறைஞ்சபட்சம் பதினெட்டு வயசாவது ஆகணும்னு சட்டம் போட்டிருக்காங்க என்று தனக்குள் சொல்லிக் கொண்டார் விவேகன் அதை சொல்லிக் காட்டுவது இந்த தருணத்தில் உசிதமல்ல என்று திக் நின்ற மனைவியின் அருகில் வந்து அவளுடைய தோலை தொட்டார் வாசுகி ஆஸ்பத்திரிக்கு போகணும் என்று முணுமுணுத்தாள் வாசுகி எனக்கு கார் ஓட்டவும் தெரியும் என்ற பெருமைக்கு லைசன்ஸ் வாங்கி வைத்திருந்தாலும் கோலாலம்பூர் தெருக்களில் காரோட்ட பயந்து சம்பளம் கொடுத்து டிரைவரை நியமித்திருந்தால் ஆனால் அவன் இனி நாளை காலையில் தான் வருவான் வா போகலாம் மனைவி தன்னை நாடுவது அபூர்வம் தான் என்றாலும் இருந்த சூழ்நிலையில் அதை குறித்து அடைய தோன்றவில்லை அவருக்கு அந்த அவசரத்திலும் முக முகஒப்பனியம் செய்து கொண்டு புறப்பட்டவளை பார்த்து இவள் உண்மையாகவே மகனை குறித்து கவலைப்படுகிறாளா இல்லை தன்னை பிறர் கேலியாக பேச இடம் கொடுத்து விடுவோமோ என்ற தவிப்பா என்று யோசிக்க ஆரம்பித்தார் ஆஸ்பத்திரியை அடையும் வரை அதற்கு விடை காண முடியவில்லை அவரால் சார் இப்படி வரீங்களா யூனிஃபார்மில் மிடுக்காக நின்றிருந்த அந்த போலீஸ் விவேகனை அழைத்தார் முன்னால் வந்தது வாசுகி இந்த மனிதருக்கு என்ன தன் வருவாயில் கால் பங்கு இருக்குமா அந்த கணக்கே ஒரு புதுத்தம்பை அளிக்க என்ன என்றால் அதிகாரமாக விபத்து நடந்தப்போ நான் அந்த சிக்னல் கிட்ட தான் இருந்தேம்மா குரலில் கொஞ்சம் குழைவு விலக்கு சிவப்பா மாறினப்ப கூட கார் நிக்காம வேகமா வந்துச்சு எதிர்பக்கம் வந்த பைக்ல மோதனத்துல அதுல இருந்த ரெண்டு பேர் அங்கேயே போயிட்டாங்க எங்க போயிட்டாங்க என்று தன்னிச்சையாக கேட்க வந்தவள் விஷயம் விளங்க அதிர்ந்து போய் வாயை புத்தி கொண்டாள் கொலை குற்றம் உங்க மகனா அந்த பையன் கண்ணு முண்ணு தெரியாம குடிச்சிருந்தாரு ஐடி கார்டை பார்த்தப்போ வயசு தான் அடுத்து செய்ய வேண்டியது என்ன என்று அவர் வாக்கியத்தை முடிக்கும் முன்னரே வாசுகி தீர்மானித்துக் கொண்டாள் முகத்தில் ஒரு புன்சிரிப்பை வரவழைத்துக் கொண்டாள் சார் உங்க பேரு சொல்றீங்களா விஷம் கலந்து தேனாக வந்தது அவளது குரல் டிபார்ட்மெண்ட்ல எனக்கு நிறைய பேரை தெரியும் நான் ஒரு வார்த்தை சொன்னா போதும் அந்த இடத்திலேயே விபத்து நடக்கலன்னு எழுதி கேச மூடிடுவாங்க அடிப்பாவி இரு ஆண்களுக்கும் ஒரே நேரத்தில் தோன்றியது புன்னகி மாறாத முகத்துடன் வாசுகியை தொடர்ந்து பேசினாள் ஒரு சின்ன அதிர்ச்சி வந்தா கூட தாங்க மாட்டா என் மக அந்த சின்ன பையனை போய் போலீசு கோட்டு அது இதுன்னா அலக்கழைச்சா வீணா பயந்துருவான் அவள் பேச்சு எங்கே போகிறது என்று புரிய ஆத்திரம் உண்டாயிற்று அதிகாரிக்கு ஏதோ சொல்ல வாயெடுத்தார் வாசுகியோ தன் பாட்டில் யோசனைகளை அள்ளி வீசினாள் இவன் பச்சை லைட்லயே போயிட்டு இருந்தப்போ பைக்கு தான் குறுக்க வந்ததா ரிப்போர்ட் எழுதிருங்க என்று அவர் வேலையை சொல்லிக் கொடுத்தாள் அவர் வாழிழந்து போய் அவளை பார்த்தார் பெரிய மனிதர்கள் என்ற போர்வைக்குள் வலம் வருபவர்களுக்குள் இவ்வளவு சிறிய மனிதர்கள் இருப்பார்களா ஒருவேளை கீழ்த்தரமானவர்கள் எதற்குமே வெட்கமோ பயமோ அடையாது இருப்பதாலேயோ தடங்களின்றி உயர உயர போகிறார்களோ அகாலமாக மனைவி நினைவு எழுந்தது என்னமோ நீங்க தர்மத்தை மாதிரி தான் நம்ம பக்கத்து இருக்கிறவங்களுக்கோ உங்க சம்பளம் தானே சொந்த பங்களா ரெண்டு டாக்ஸி வாங்கியிருக்காரு அந்த அம்மா பேர்ல ஒன்னும் அதிர்ஷ்டம் இருக்கணும் இல்ல துணிச்சலாவது இருக்கணும் தினமும் அவள் செய்யும் அர்ச்சனை இப்போது அதிர்ஷ்டம் தன்னை தேடி வந்திருக்கிறது அவர் நின்று கொண்ட நிலையிலிருந்தே மனமாற்றம் உண்டாகி வருவதை உணர்ந்த வாசுகி மேலும் தூபம் போட்டால் போனவங்க என்னவோ போயிட்டாங்க அவங்க அவங்க ஆயுசு அவ்வளவுதான் குடும்பத்துக்கு ஏதாவது கொடுத்தா போச்சு கார் வசதி கூட இல்லாதவர்கள் ஏழைகளாகத்தான் இருக்க வேண்டும் என்று முடிவு செய்து கொண்டதில் பிறந்த தாராளம் என்னை பத்தி உங்களுக்கு தெரியுமோ என்னவோ படிக்க காசல்லமான வரவங்க கிட்ட அள்ளி அள்ளி குடுக்கறவனா இப்ப நீங்க எனக்கு ஒரு உதவி செய்ய போறீங்க உங்களை கவனிக்காம விட்டுருவேனா ஏன் சார் உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க படிக்கிறாங்களா அவர் பேசவே இடம் கொடுக்காது தானே எல்லா முடிவையும் பார்த்து போனார் அந்த அதிகாரி இவளை எதிர்த்து தன்னால் வெற்றி காண முடியாது என்றவரை புரிந்தது பகைத்துக் அறிவீனம் அரையை மறைத்துக் கொண்டு நின்றிருந்தவர் சட்டென விலகி நின்றார் நீங்க உள்ள போங்கம்மா என்று அதீத பணிவுடன் வழிகாட்டியவர் மேல் ஒரு கர்வ பார்வையை ஓடவிட்டு மகன் இருந்தாரைக்குள் நுழைந்தால் வாசுகி பணத்தாலும் அதிகாரத்தாலும் சாதிக்க முடியாதது எதுவுமே கிடையாது என்ற பெருமிதம் கட்டிலோடு கட்டிலாக கிடந்தவனை பார்த்ததும் விலகிவிட்டது வாசுகியிடமிருந்து கிளம்பிய அலறல் வெளியே நின்று கொண்டிருந்தவர்களுக்கும் கேட்டது மூளை ரொம்ப சேதமாயிருக்கு இப்படி கோமாவில் இந்த பயனுக்கு நினைவு திரும்பினாலும் புத்தி சுவாதீனத்தில் இருக்க வாய்ப்பில்லை தனக்கு தெரிந்ததை அவள் எங்கே சொல்லவிட்டால் உலகமே தங்களால் தான் இயங்குகிறது என்று சில பேர் அலட்டிக் கொள்ளலாம் ஆனால் எல்லாருக்கும் மேலே நீதிக்கென ஒருவன் இருக்கிறான் அதிகாரி தன் தலையை பக்கவாட்டில் ஆட்டிக்கொண்டார் சிறிது முன் எழுந்த சலனத்தையும் சேர்த்து விளக்கத்தான் சின்ன இருந்தாலும் நச்சுன்னு இருந்ததுல்ல பணத்தால எதவனா செஞ்சிடலாம் நினைக்கிறவங்களுக்கு இந்த கதை கண்ணத்துல ஒரு பலார்னு அரைஞ்ச மாதிரி இருந்தது இல்லையா நேர்கிலே உங்களை சுத்தியும் இந்த மாதிரி கதாபாத்திரங்கள் யாராவது இருக்காங்களா உங்களோட அனுபவம் எப்படி இருந்தது இந்த மாதிரி ஜென்மங்களை எப்படி கையாண்டிங்க உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க கதை பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் தட்டுங்க உங்களை மாதிரி கதை விரும்புகளுக்கும் இந்த கதையை ஷேர் பண்ணுங்க ஒருவேளை நம்ம இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம சேனலோட கதைகள் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும் மறுபடியும் ஒரு சுவாரஸ்யமான கதையோடு விரைவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் பிரதீப் பாரதி